Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் மண்ணீரல் அப்படின்னு சொல்கிற இந்த சுவரொட்டி தான் பார்க்க போகிறோம். இது வந்து 7 நாள் தொடர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா பிளட் லெவல் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். டாக்டரே ஆச்சரியப்படுற அளவுக்கு பிளட்டு வந்து நல்ல முன்னேற்றமாக இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க, அப்புறம் வந்து இரத்த சோகை உள்ளவங்க, அவங்கெல்லாம் இது வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். 7 நாள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சில பேருக்கு வந்து இதோட ஸ்மெல் வந்து பிடிக்காது. எந்த ஸ்மெல்லுமே இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக குழந்தைங்க கூட சாப்பிட்ற மாதிரி ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் 3 சுவரொட்டி, 1/4 கிலோ அளவு சுவரொட்டி வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா சூடாக்கிடணும். தண்ணியை கொதிக்க விட்டுறக்கூடாது. சூடானோன்னே ஆஃப் பண்ணோன்னே ஒரு கை பொறுக்கிற சூடு வந்தோன்னே நம்ம இந்த மாதிரி ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணுறதுனால கொஞ்சம் ஸ்மெல்லு வந்து குறையும். இல்லை நம்மளுக்கு வேணான்னா டேரெக்டாக நம்ம கட் பண்ணியும் செய்கிறதுனா செஞ்சுக்கலாம். ஸ்கின்னை இந்த மாதிரி எடுத்துட்டு 2 டைம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். நம்ம லேசாக சூடு பண்ணும்போது தான் இந்த மாதிரி நம்ம எடுக்க முடியும். ரொம்ப சூடு பண்ணிங்கன்னா அதில் உள்ளே இருக்க ப்ளட்டெல்லாம் வந்து லீக் ஆயிரும். இப்போ இது சின்ன சின்ன பீஸாக ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை எங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கின்னோட கூட நீங்கள் கட் பண்ணி செய்யலாம்.
சாப்பிடும்போது இந்த ஸ்கின் வந்து சில பேருக்கு பிடிக்காது. இந்த நரம்பு வந்து அதிகமாக இருக்கும் இதில் சாப்பிடும்போது. அதுக்காக இந்த ஸ்கின் எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு.
இப்போ ஒரு பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அதோட ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு இதையும் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம், வெங்காயம் வதக்குறதுக்கு தேவையான அளவு உப்பு. சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா நிறம் மாறி வர்ற அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துடலாம். தேவையான சமயங்களில் மூடி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன ஸ்பூன்னால் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுவரொட்டி வந்து ஃப்ரெஷ்ஷானதாக இருந்தால் தான் ஸ்மெல்லு வந்து உங்களுக்கு ரொம்ப வராது. கொஞ்சம் நான் ரொம்ப நேரம் ஆன சுவரொட்டியில் கொஞ்சம் ஸ்மெல்லு வரும். அதுக்காக ஃப்ரெஷ்ஷானதாகவும் நம்ம வாங்கிக்கணும். சாதாரணமாக இது கிடைக்காது. நம்ம சொல்லி வச்சு காலையில் சீக்கிரம் போனால் தான் சுவரொட்டி கிடைக்கும். 2 பழமான தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். மூடி போட்டு தக்காளியை நல்லா மசிகிற அளவு வேக விட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும்லாம் அவசியம் இல்லை, ஆனால் நல்லா மசிஞ்சு வந்திருக்கணும். அந்த அளவுக்கு மசிகிற அளவுக்கு வேக வச்சிட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க சுவரொட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வெளிர் நிறமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் டைம் ஆகும்போது பார்த்திங்கன்னா நல்ல ரெட் கலரில் இருக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஏன்னா நான் இப்போ சுடுதண்ணியில் லேசாக போட்டிருந்தனால உங்களுக்கு வெளிர் நிறமாக இருந்தது. இந்த மாதிரி லீக் ஆகும் ப்ளட்டு. இதில்
முழுசாக வாங்கும்போது தான் இந்த மாதிரி கழுவிட்டு கட் பண்ண முடியும். கட் பண்ணிவிட்டு கழுவுனீங்கன்னா அதில் இருக்க ரத்தம்லாம் லீக் ஆயிரும். இப்போ மசாலா சேர்க்கலாம். அரை ஸ்பூன் அளவு சின்ன ஸ்பூனில் மிளகுத்தூள், அதே ஸ்பூன் அளவு 3/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவு உப்பு, அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள். இது நார்மலான காரமாக தான் இருக்கும், அதிகமாக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போடாமல் எண்ணெயிலேயே ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க இதில். ஏன்னா கொஞ்சம் ஸ்மெல்லு பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கும் போது அதில் கொஞ்சம் கூட ஸ்மெல் இல்லாமல் ஆயிரும். இப்போ இது நல்லா வதங்கின பிறகு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம், இல்லை கிரேவியாகவும் நம்ம வச்சுக்கலாம். நல்லா ட்ரை பண்ணியும் நம்ம சாப்பிட்லாம். இதை எந்த அளவுக்கு டேஸ்ட் வேணுமோ அதை நம்ம தான் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். செமி கிரேவியாக தான் இதை வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிட போகிறோம். மூடி வச்சிங்கன்னா ஒரு 20 நிமிஷம் ஸ்லோவாக வேக வச்சுருங்க, அவ்வளோதான் வெந்துடும். உங்களுக்கு தண்ணி சேர்க்குறத பொறுத்து தான் இந்த கிரேவி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது சாப்பாட்டில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் கொஞ்சம் செமி கிரேவியாக சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுனால இந்த இது வந்து எங்களுக்கு ஓகே. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் சுண்ட விட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான சுவரொட்டி வறுவல் ரெடி ஆயிருச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.